ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே. கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
இந்தியாவின் தங்கமங்கையா மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் இப்போ மாற போகிறாங்க. இந்த தங்கமங்கையை இப்போ நம்ம தேசபக்தர்கள் சும்மா போற்றி புகழ்ந்துட்டு வராங்க. இதே தேசபக்தர்கள் தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே வினேஷ் போகத்தை ரொம்ப இழிவாக பேசுனாங்க. ஆனால் இப்போ போற்றி புகழ்றாங்க. அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாஜக எம்பியான பிரிஜ்பூஷன் சரண் சிங் வந்து பாலியல் குற்றச்சாட்டு அவர் மேலே சுமத்தி மல்யுத்த வீராங்கனைகள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தினாங்க. எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு வீதியில் இறங்கி போராடினாங்க. அப்போ ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னு தங்களுடைய ஒலிம்பிக் பதக்கங்களை கங்கை நதியில வீசிடப்பான அளவுக்கு போனாங்க. ஆனால் அப்பவும் நடவடிக்கை எடுக்கல. அப்போதான் அவங்களுக்கு புரிஞ்சது, நம்மளுடைய ஒலிம்பிக் பதக்கங்களுக்கும் பாஜக அரசுகிட்ட மதிப்பு கிடையாது, நம்மளுடைய குரலுக்கும் பாஜக அரசு மதிப்பு கொடுக்காதுன்னு சில வீரர்கள் அவங்களோட ஒலிம்பிக் பதக்கங்களையே மோடிக்கிட்டே கொடுத்தாரப்பா, எங்கள் குரலை கேட்க விரும்பாத மோடிக்கிட்டே எங்கள் பதக்கம் மட்டும் எதுக்கு அவரே வச்சுக்கணும்னு கொடுக்க போகும்போது அவர் அலோவ் பண்ணலன்னு பிரதமர் மாளிகையிலே வச்சுட்டு போனாங்க. அப்போ இந்த வினோத் போகத்துக்கிட்ட பதக்கம் இல்லைங்க, பாருங்க பதக்கமே இல்லாத அவர் தாங்க போராடுறான்னு சில தேசபக்தர்கள் அவங்க தான் தேசத்துக்காக போடுவாங்கல்ல இழிவாக பேசுனாங்க. அவங்க முன்னாடி நான் மெடல் வாங்கிட்டு வந்து பேசுகிறேன்ப்பான்னு வினோத் போகத் இப்போ ஒலிம்பிக்கில் மெடல் வாங்குற அளவுக்கு போயிட்டாங்க. இப்போ என்ன சில்வர் உறுதி, தங்கம் கட்டாயம் வெல்வாங்க அப்படின்னு இந்திய மக்கள் அவரோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உலகின் நம்பர் 1 வீராங்கனை, 82 முறை தொடர்ந்து வெற்றி பெற்ற வீராங்கனையை காலிறுதியில் வீழ்த்தி அரையிறுதியில் அபார வெற்றி பெற்று இப்போ இறுதிப் போட்டிக்கு போயிருக்கிறாங்க. இந்த வீரமங்கைய, இந்த தங்கமங்கைய இப்போ நம்ம சங்கிங்க கூச்ச நாச்சமே இல்லாமல் போற்றி புகழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம குஷ்பு இருக்காங்கல்ல, குஷ்பு அதாவது தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர்னு வச்சுக்கோங்க. பாஜகவுடைய கைப்பாவையாக இருந்தால் கூட அவங்க உறுப்பினராக தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் தான். ஆனால் இவங்க இதே வினேஷ் போகத் வீதியில் இறங்கி போடும்போது இவங்களுக்காக ஒரு குரல் கூட கொடுக்கலங்க. எனக்கு எதிராக இழிவாக பேசிட்டாங்கன்னு அவங்களுக்கு இருக்கிற பதவியை பயன்படுத்தினாலே தரும். ஒரு மல்யுத்த வீராங்கனைகள் ஒலிம்பிக்கில் பதக்கம் வாங்கின வீராங்கனைகள் வீதிக்கு இறங்கி போராடுறாங்களப்பா, அவங்களுக்காக குரல் கொடுக்குறோன்னு தோணலை. இப்போ பாரத் கே பேட்டியா பேட்டியா பாரதியான் என்னென்னமோ வளர்றாங்க, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லையாப்பான்னு நம்ம நெட்டிசன்களே கலாய்க்கிற அளவுக்கு போயிருச்சு. சரிப்பா, குஷ்பு தான் ஒரு ரகம்னா பாஜக எம்பி கங்கனா ரணாவத் இன்னொரு ரகமாக இருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, இந்த இதே வினோத் போகத்து வீதியில் இறங்கி போராடும் போது மோடிக்கு சவக்குழி தோன்றவாங்க அப்படின்னு வந்து ஸ்லோகம் எழுப்புனாங்களாம். அப்படிப்பட்ட ஸ்லோகம் எழுப்புனவங்களுக்கே பாருங்க, நாங்கள் வாய்ப்பு கொடுத்து பயிற்சி கொடுத்து ஒலிம்பிக்களையும் மெதக்கா வாங்குற அளவுக்கு பண்ணியிருக்கோம், நாங்கள் மெடல் வாங்குற அளவுக்கு. இப்போ நாங்கள் இவ்வளோ இவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எங்களை நீங்கள் வந்து மதிக்கணும் பாராட்டணும்னு பேசுகிறாங்க. இனியா அது நம்ம உயிர் வாழ்றதுக்கு காரணமே பாஜக அரசா போல இருக்கணும், கொல்லாம வச்சிருக்க முடியா, அதுக்கே எனக்கு நன்றி சொல்லணுங்கிற அளவுக்கு கங்கனா ரணாவத் இறங்கி இருக்கிறாங்க. அதாவது சங்கின்னு ஒருத்தருக்கு கொஞ்சம் கூட வெக்கமான இதுவுமே இருக்காது போல இருக்குங்கிறதுக்கு இந்த ரெண்டு உதாரணம் தான் உதாரணம் போல இருக்கு. இந்த சாக்கா வச்சு மல்யுத்த வீரர் ஆல்ரெடி ஒலிம்பிக்கில் பதக்கம் வாங்கின பஜ்ரங் புனியா ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன ட்வீட் போட்டுக்கிட்டு இருக்காரு?
இந்திய நாடே உதறி தள்ளிச்சு. இந்தியாவில் வீதியில் இறங்கி போராடி வெற்றி பெற முடியல, ஆனால் ஒலிம்பிக்கில் வெற்றி பெற முடியுது. உன்னோட வெற்றி யாராலையும் தவிர்க்க முடியாது அப்படின்னு வினேஷ் போகத்தோட வெற்றி சொல்லியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக மோடி எப்பங்க ஃபோன் பண்ணாரு உங்களுக்கு, நான் அவனோட எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், ஃபோன் பண்ணி உங்களுக்கு என்னதான் சொல்லுவார் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி ஒலிம்பிக்கில் வெண்கல பதக்கம் வாங்கின மனு பாக்கருக்கு நம்ம மோடி ஃபோன் பண்ணி வாழ்த்தலாம் சொன்னாப்புல. வெண்கலத்துக்கே ஃபோன் பண்ணி வாழ்த்துன்னா தங்கத்துக்கு சும்மா இருப்பாரா? ஃபோன் பண்ணுவார்ல. இப்போ ஃபோன் பண்ண என்ன சொல்லுவார் அப்படின்னாங்க. இந்திய மக்களே ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சீமான் செயல தான் ஃபோனில் வந்து விளக்கம் சொல்லணும்னு மக்கள் கூட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தாங்க இருக்குது. ஒலிம்பிக்கில் பதக்கம் வாங்கினா இந்தியாவின் தங்கமங்கை வீரமங்கை இந்தியாவின் மகளாக மாறிடுறாங்க. அதே இந்தியாவில் அதே பாஜக அரசு ஒரு எம்பிக்கு எதிராக குற்றச்சாட்டை சொல்லி வீதி இறங்கி போடனா பாருங்க, இந்தியாவே இழிவுபடுத்துறாங்க, தேசத்துக்கே அவமானங்கிறாங்க. பாஜக தாங்க தேசத்துக்கு அவமானம், அவங்களால தான் இந்தியாவுக்கே பெருமை தேடித்தர மகள்களுக்கு அவமானம் இருந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா அதை பாஜக கண்டுக்கிறது இல்லை. அதை ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்காரு. இப்போ எப்படி இந்தியாவுக்கே பெருமை தரக்கூடிய ஒரு பெண் இந்தியாவோட சிஸ்டத்துக்கு முன்னாடி தோற்று போயிருக்கிறாங்க. ஆமாங்க, இப்போ வரைக்கும் பிரிஜ்பூஷன் சரண் சிங் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்க முடியல. இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுப்பாங்களோன்னு தெரியல. தங்கம் வெற்று வந்தா அந்த தங்கத்தை எப்படி பாஜக உரிமை கோரும் நினைச்சு பாருங்க. இப்போ எப்படி குஷ்புவும் கங்கனா ரனாவத் உரிமை கோருறாங்களே அந்த மாதிரி தான் மோடி உரிமை கோருவார்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாத ஒரு கும்பல்னா அது இந்த சங்கி கும்பல் தாங்க.